ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு குருத்தோலை பவனி போன அந்த நிகழ்வை இன்னைக்கு உலகமெங்கும் உள்ள எல்லா தெய்வ சபைகளும் இன்னைக்கு தியானிக்கிறாங்க. நாமளும் இன்னைக்கு இந்த பகுதியை தியானிக்க போறோம். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின நற்செய்தி புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதலாவது வசனத்துல இருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும்.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்பகேக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷரில் இரண்டு பேரை நோக்கி,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்பகேல இருந்து ஒலிவமலைக்கு அருகான பெத்தானியாவில் இருந்து எருசலேம் தேவாலயம் வரைக்கும் இந்த பவனி போவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தமாகிறார். இந்த நிகழ்வு கிபி முப்பத்தி இரண்டாவது வருஷம் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நடைபெற்றதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த பவனி அந்த இடத்துல ஆரம்பிக்குது. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இரண்டு சீசர்களை நோக்கி சொல்லுகிற காரியத்தை தொடர்ந்து வாசிக்கலாம்.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடே ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள். அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்ப பவனி போவதற்கு ரெண்டு சீஷர்களை எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போகும்படி அவர்களை அனுப்புகிறார். அந்த இடத்துல அவர் பவனி போவதற்காக ஒரு கழுதையை கட்டவிழ்த்து கொண்டு வரும்படி அவர்களிடத்துல சொல்லுகிறார். வாசிங்க.
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார்.
இன்னைக்கு ஒரு மனுஷனை கழுதைன்னு சொல்லி திட்டுனா எல்லாருக்கும் கோவம் வரும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நினைச்சிருந்தா எந்த மிருகத்தை வேணும்னாலும் ஒரு குதிரையை அவருடைய பவனிக்காக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய பவனிக்காக ஒரு கழுத குட்டியை அவிழ்த்து கொண்டு வரும்படி அவர் சொல்லுகிறார். தேவஜனம், இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உலகத்துல நாமளும் ஒரு காலத்துல கட்டப்பட்டிருந்தோம். இன்னைக்கு உலகத்துல அநேகம் ஜனங்கள் பாவத்துல, சாபத்துல, பிசாசுடைய பிடியில, வியாதியில கட்டப்பட்ட ஜனங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஜனங்களை தேவன் கட்டவிழ்க்கும்படி இந்த கழுதை அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னு சொன்னா, அநேகர்னால ஒதுக்கப்படுகிற ஜனங்களை, ஞானிகளை வெக்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியங்களை தேவன் தெரிந்து கொள்கிறார். தேவஜனமே, ஒரு காலத்துல நாமளும் கட்டப்பட்டிருந்தோம். நம்மளை தேவன் விடுவித்து அவருடைய வார்த்தையை கொண்டு செல்வதற்காக தேவன் ஒரு காலத்துல நம்மளை கட்டவிழ்த்தார். இன்னைக்கு நம்மளை கொண்டு அநேகம் ஜனங்கள் கட்டப்பட்டிருக்கிறவர்களை விடுவிக்கும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த கழுதையை நீங்க அவிழ்த்து எங்கிட்ட கொண்டு வாங்க. உங்களுக்கு யாராவது ஒருவன் ஏதாவது சொன்னா இந்த கழுதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். தேவஜனமே, இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களை தேவன் விடுவிக்க விரும்புகிறார். தொடர்ந்து இதோடைய ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
குருத்தோலை பவனி ஊர்வலம் பெத்தானியாவில் இருந்து எருசலேம் தேவாலயம் வரைக்கும் இந்த பவனி போகுது. இரண்டு மைல் தூரம் அல்லது மூன்று கிலோமீட்டர் பிரயாணம் அவர் பவனி போகிறார். அப்படி பவனி போகும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் அந்த இடத்துல கூடி வந்தாங்க. அந்த இடத்துல பஸ்கா பண்டிகையின் நாட்களுடைய துவக்கமா இருந்தபடியினால இந்த பஸ்கா பண்டிகைக்கு பலி செலுத்தும்படி தேவாலயத்துக்கு அந்த சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா யூதர்களும் ஆடுகளை கொண்டு வருவாங்க. திரளான ஜனங்கள், கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஜனங்களுக்கு மேல அந்த இடத்துல கூடியிருப்பார்கள். ஆடுகளை பலி செலுத்தும்படி யூதர்கள் வரணும். அங்க வந்திருந்த கூட்டம் அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் லாசருவை மரித்து நாலாவது நாள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பியிருந்தார். மரித்து போன ஒரு மனுஷனை நாலாவது நாள் உயிரோடு எழுப்பினது யார் அப்படின்னு சொல்லி அவரை பார்க்க கூட்டம் கூட்டச்சு. ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதி பன்னெண்டு கூட எடுக்க செய்தவர் யார், அவரை பார்க்கணும்னு சொல்லி கூட்டம் கூடினார்கள். அவரிடத்துல அற்புத சுகத்தை பெறுவதற்காக திரளான ஜனங்கள் கூடினாங்க. இப்படி பல காரியங்களுக்காக கூடின ஜனங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கழுத மேல பவனி வந்த பொழுது அவருக்கு முன்பாக வஸ்திரங்களை உரித்தார்கள், இலைகளை உரித்தார்கள். அவரை ஆடி பாடி அந்த இடத்துல ஆராதிக்கிறாங்க. வாசிக்கலாம் மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்.
ஓசன்னான்னு சொல்லி எல்லாரும் அவரோட நாமத்தை ஓசன்னா ஓசன்னான்னு சொல்லி ஆடி பாடி அவரை ஆராதிக்கிறாங்க. இந்த ஓசன்னா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாமளும் ஏன் இந்த ஓசன்னான்னு சொல்லி நம்ம அவரை பாடி துதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஓசன்னா அப்படிங்கிற வார்த்தைக்கு கர்த்தாவே எங்களை ரட்சியும்னு சொல்லி அர்த்தம். எல்லாருமே அவரை ஒரு ரட்சகரா பார்த்தாங்க. ரட்சியும் சொல்லி எல்லாரும் அவரை ஆர்ப்பரித்து புகழ்ந்து பாடுகிறாங்க.
இந்த ஜனங்கள் எதுல இருந்து ரட்சிக்கணும்னு சொல்லி அவங்கள கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த யூத ஜனங்கள், ரோமர்கள், அவங்களுடைய காலகட்டங்கள்ல இந்த ரோமர்கள் பெரிய சக்தியா இருந்தாங்க. அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் யூத ஜனங்கள் இருந்தாங்க. இந்த சாலமோனுடைய நாட்கள்ல தான் அவர் ஆயிரம் ஸ்திரீகளை திருமணம் பண்ணி இருந்ததுனால முன்னூறு ஸ்திரீகளை விவாகம் பண்ணியிருக்கிறார். எழுநூறு மறுமனையாட்டிகள் அவருக்கு இருக்கிறாங்க. அது நிமித்தம் தேசத்துல விக்கிரக ஆராதனை, விக்கிரகத்துக்கான பலிகள், பாவங்கள் எல்லாமே இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள வந்துச்சு. அதற்கு பிறகு தேவன் சாலமோனுடைய நாட்களுக்கு பிறகு அந்த ஜனங்களை ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு சத்துருக்களோட கையில ஆண்டவர் ஒப்பு கொடுப்பார். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது ஏழு ஆண்டுகள் அல்லது பதினாலு ஆண்டுகள் அல்லது இருபது வருஷம் அல்லது நாற்பது வருஷம், இப்படி ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் தேவன் சத்துருக்களோட கையில ஒப்பு கொடுத்துருவார். அதற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்க, யூதர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் போது, உபவாசிக்கும் போது தேவன் ஒரு தீர்க்கதரிசிகளை, ஒரு ராஜாக்களை தேவன் எழுப்பி அந்த சத்துருக்களுடைய கையில இருந்து அவர்களை விடுவிப்பார். அதே போல இயேசு கிறிஸ்துவும் மாம்ச பிரகாரமா நம்மளை விடுவிக்கிறவர்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. எப்படி தாவீது பெலிஸ்தருடைய கைகளில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்து தப்புவித்து ஒரு ராஜ்யத்தை நிறுவினாரோ, அதே போல உலக பிரகாரமா இந்த ரோமர்களுடைய சாம்ராஜ்யத்தை அழிச்சு யூதர்களுடைய தலைமையில இவர் யூதருக்கு ராஜாவாய் மாறுவார் அப்படின்னு அவங்க உலக பிரகாரமா நினைச்சு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் சொல்லி ஆடி பாடி அவரை புகழ்ந்து ஆராதிக்கிறாங்க. இதை பார்த்த பரிசேயர்கள், வேத பாரகர்கள் பொறாமையினால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட இவங்களை அதட்டுங்க ஆண்டவரே, இந்த ஜனங்க இப்படி ஆர்ப்பரிக்கிறாங்களே, இவங்க இப்படி கத்துறாங்களே, இவங்களை அதட்டுங்கன்னு சொல்லி அந்த பரிசேயர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட அவங்க சொல்றாங்க. அந்த வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு வாசிக்கலாம்.
அப்பொழுது குருடரும் சப்பானிகளும் தேவாலயத்திலே அவரிடத்திற்கு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். அவர் செய்த அதிசயங்களையும் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்திலே ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபம் அடைந்து அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள். அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலம் வாசிக்கவில்லையா என்றார்.
அந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துட்ட இதை தாங்கிக் கொள்ள முடியாம கேட்குறாங்க. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறாரு, பாலகருடைய வாயினால் துதியை உண்டாக்குவேன் என்று சொல்லி இது முன் அறிவிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியவில்லையா?
தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ இவர் உலக பிரகாரமா ரோமர்களை வீழ்த்தி யூத சாம்ராஜ்யத்தை நிறுவார்னு சொல்லி இவங்க நினைச்சு இவங்க துதிக்கிறாங்க. பிதாவானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படணும்னு சொல்லி இந்த காரியத்தை அனுமதிக்கிறார். பரிசேயர்கள் பொறாமையினால பேசுகிறாங்க, அதட்டுங்கன்னு சொல்றாங்க. ஆனா பிதாவானவர் இயேசு கிறிஸ்து மகிமைப்படும்படி இதை அனுமதித்தார். தேவஜனமே, இன்னைக்கு இந்த தேவ செய்தியை பார்க்கிற நம்ம மேல தேவன் நம்மளை தெரிந்து கொண்டதற்கு பிரதான நோக்கமே நாம் அவரை ஆராதிக்கணும், நாம் அவரை துதிக்கணும். தேவஜனமே, இன்னைக்கு அநேகர் இந்த துதியை மறந்து போகிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே நீங்க என்னை ஏன் பார்க்கல, ஏன் என் பிரச்சனையை நீங்க கேட்கல, ஏன் என் பிரச்சனைக்கு இன்னும் தீர்வு வரல, குறை சொல்றோம், முறுமுறுக்கிறோம், கேள்வி கேட்கிறோம். ஆனா தேவன் பரிசுத்த வேதாகமத்துல தேவன் நம்மளை குறித்த நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நம்ம ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். அவரை துதிக்கிறது நமக்கு நீதியா இருக்கு. ஆனா துதிக்காத போதோ நம்மளுடைய இருதயம் இருளடைகிறது மாத்திரமல்ல, நம்ம மேல தெய்வ கோபாக்கினையும் வரும். சங்கீதங்களின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்.
பயத்தோட நடுக்கத்தோட அவரை சேவிங்க. தேவஜனமே, நடுக்கத்தோட களி கூறுங்க. கொஞ்ச காலத்துல குமாரனுடைய கோபம் பற்றி எரியும். இன்னைக்கு தேசம் அழிவுகளுக்கு நேரா போய் கொண்டிருக்க. அதனுடைய தீர்க்க தரிசனமா தான் இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அவரை முத்தம் செய்யுங்க, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். தேவஜனமே, அவரை ஆராதிங்க, அவரை துதிங்க. என்னதான் அந்த ஜனங்க உலக பிரகாரமா இவர் மூலமா நமக்கு ரட்சிப்பு வரும்னு சொல்லி அவங்க துதித்தாலும் அவர் துதிக்கு பாத்திரர், கனங்களுக்கு பாத்திரர். இதை பிதாவானவர் அன்று அன்னைக்கு அனுமதித்தார். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம அவரை ஆராதிக்க வேண்டாமா? அவர் உண்மையாகவே உலக ரட்சகரா, நம்முடைய உலகத்துடைய எல்லா மனிதருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியா வந்தார். நம்முடைய பாவங்கள்ல இருந்து ரட்சிக்கிறவரா, சாபங்கள்ல இருந்து ரட்சிக்கிறவரா, வியாதிகள்ல இருந்து, பிசாசுடைய போராட்டங்கள்ல இருந்து, மரணத்துல இருந்தும் பாதாளங்கள்ல இருந்தும் நம்மளை ரட்சிக்கிற உலக ரட்சகரா வந்தார். அன்னைக்கு குருத்தோல பவனி போகும் பொழுது எல்லா ஜனங்களும் மர இலைகளை வஸ்திரங்களை போட்டு அவர் ஆராதித்தாங்க. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசுவே, எனக்காக இந்த உலகத்துக்கு வந்தீங்களே, என்னை மீட்டெடுக்க வந்தீங்க. அன்னைக்கு கழுதை ஒரு அற்பமா எண்ணப்பட்ட ஒரு மிருக ஜீவன். அந்த மிருக ஜீவனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பயன்படுத்தின போது எல்லாருமே அந்த கழுதையும் சேர்த்தி தான் கனம் பண்ணாங்க. அதே போல நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ அவரோட சுவிசேஷத்தை, அவரோட சத்தியத்தை தூக்கி சுமக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மூலமா மகிமைப்படுறது மாத்திரமல்ல, தேவன் நம்மளையும் அவர் கனம் பண்ணுகிறவர். இந்த தேவ செய்தியை கேட்கிற ஜனங்க அன்னைக்கு கழுத ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சுமந்து கொண்டு போனது போல இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை கட்ட ஒழித்ததும் அவருடைய ராஜ்யத்தை கொண்டு செல்வதற்காக தான். அவரோட சுவிசேஷத்தை, அவரோட சத்தியத்தை, அவரோட நாமத்தை உயர்த்துவதற்காக தான் நம்மளையும் கட்டவிழ்த்தார். அவருடைய சத்தியத்தை உலகமெங்கும் கொண்டு போக உங்களை நீங்க அர்ப்பணிச்சிங்கன்னு சொன்னா உண்மையாகவே தேவன் இம்மையிலும் மறுமையிலும் அதற்கேற்ற பலனை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய குருத்தோலை பவனி ஒருவராலும் பயன்படுத்தப்படாத கழுதை கட்டப்பட்டிருந்துச்சு. கட்டப்பட்டிருந்த கழுதையை அன்னைக்கு நீங்க விடுவிச்சதே தகப்பனே, நீங்க உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியா தகப்பனே, அந்த தேவாலயத்துக்கு அந்த கழுதை மேல பவனி போயிருந்த பொழுது அந்த வஸ்திரத்துக்கு மேல அந்த கிளைகள் மேல பட்டது என்னவோ அந்த கழுதையுடைய கால்களை தான் இருந்திருக்கும். உங்களை தூக்கி சுமந்ததுனால ஆண்டவரே அந்த கழுதைக்குத்தான் எவ்வளவு கனம், எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் சுவாமி. அதுவரைக்கும் பார்த்திராத கண்கள் எல்லாம் அந்த கழுதை மேலையும் பட்டிருக்கும். அதே போல சுவாமி, இன்னைக்கு நாங்களும் ஒரு காலத்துல கட்டப்பட்டிருந்தோம், எங்களை விடுவிச்சிங்கப்பா. உம்முடைய வார்த்தையை உங்க ராஜ்யத்தை கொண்டு போகும்படி தகப்பனே உங்க சித்தம் நிறைவேற எங்களையும் பயன்படுத்துங்க. சதா காலங்களிலும் நாங்கள் உங்களை துதிக்க கிருபத்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, அன்னைக்கு அந்த ஜனங்க துதித்தாங்க. இன்னைக்கு நாமளும் கூட அவரை துதிக்கலாம். அவருடைய ராஜ்யம் வருவதாக. ஆமென்.